இந்த வனத்தை அப்பொழுது கர்ப்ப சாக்கிரதையாக என் தந்தையானவர் காவல் புரிய சொல்லிருக்கிறார். அதனால யாரு வந்த போதிலும் சரிதான், நம்மளுடைய காவலை மீறி உள்ளே வரக்கூடாது. நீ அந்த பக்கமாக காவல் புரிவாய், நான் இந்த பக்கமாக காவல் புரிகிறேன். யாராவது பெண்கள் நம்மளை ஏசி கொண்டு பேசி கொண்டு வந்தால் என்னிடத்தில் எச்சரிக்கை செய்வார்களாம். யார் வராங்க என்னங்கிறதை பார்ப்போம்.
எட்டே எட்டே வளர்த்தா இது யாரு நந்தவனண்டி?
சொல்லுடி. இது நம்மளுடைய நந்தவனண்டி.
எட்டே டீ குடிச்சிட்டியா?
ஆ இரு, அக்காவுக்கு ரத்தத்தை கொடுத்துட்டு வரேன்டி.
எட்டே டீ கப்பு எங்க சொல்லி வச்சிருக்கா? இது ஆறு நந்தவனா? நம்ம நந்தவனா?
ஆ
இந்த வனம் அந்த வனம், இந்த அடியாளுக்கு சொந்த வனம்.
அம்மா இந்த வனம் எந்த வனம் அரியருக்கே சொல்லுவானோ.
அது எந்த வனம் அந்த வனம், இந்த அடியாளுக்கு சொந்த வனம்.
அம்மா இந்த வனம் எந்த வனம் அரியருக்கே சொந்தவனம்.
இந்த வன தேடி வாங்கடி.
நம்ம நந்தவனத்துல ஆறுன்னு தெரியல,
வீடியோ ஓடிட்டு பாடு.
ஆமா
யாரும் தெரியல.
இவ்வளவு நாளா
இவ்வளவு நாளா யாருமே இல்ல.
ஆமா சார்
இன்னைக்கு என்னன்னா ரெண்டு திட்டு மேடம், ரெண்டு திட்டு மேடம் வந்திருக்கானா, அது ஆறுன்னு போய் பார்க்கணும்.
ஆமா வனத்தை காவ காக்கிறானா. இத்தனை நாளா நம்ம வந்து குளிக்கிறோம் போறோம், அவன் யாரும் தெரியல.
ஆமா ஆமா
அவன் ஒரு ஆறே முக்கால் ரெண்டே காலம் இருப்பானா, பதினெட்டுல பாதியா இருப்பானா,
ஆமா
அப்புறம் ஒன்பதா
இருக்கலாம்.
பொட்டை பையில இருப்பானா தெரியல.
ஏண்டி யாருன்னு தெரியல.
ஓ
நம்ம நந்தவனத்துல சின்ன வயசுல இருந்து
ஆமா ஆ அதானே.
ஆமா
பெரிய வயசு வரைக்கும் நம்ம ஏழு பேர் தான் இந்த வனம் நம்ம சொந்த வனம், நம்மளுடைய வனம்.
ஆ ஆ ஆமா வனத்துக்கு வருவோம்,
நம்ம ஆமா ஐயருக்கு பூ பூஜை செய்ய வேணாம்.
ஆ
ஆமனுக்கு பூ எடுக்கிறோம்.
ஆமா ஆமா பூ எடுத்து அந்த ஆண்டவனுக்கு தரிசிக்க வேண்டும், பாத பூஜை பண்ணணும். ஆனா இப்ப யாரும் தெரியல, சின்ன வயசு குழந்தை போல இருக்கிறான்.
தெரியல. அதானே.
ஆமா
ரெண்டு என் மானங்கிட்ட கண்ணாடி போல.
ஆ
அவனா சின்ன பையன் தான், இம்மோதான் குஞ்சு பையன் தான் இருக்கான்.
எவன் தெரியலடி. ஆமா அது நீ யார் தெரியல.
யாரும் நிறைய இருக்கு.
ஆமா
இந்த வனத்தை சுத்தி சுத்தி காவ இருக்கிறான். அது யார் நம்ம நம்ம சேர்ந்து பார்த்தோம் வாடி.
ஆ
அதானே.
ஏய் ஏய் வாடா திருடா.
கத்திரிக்காய் கால் மூணு பேர் ஒருத்தர்.
இருக்கிறான் நான் பெருசு பெருசா வச்சிருக்கிறான்.
எட்டே அவனுக்கு ஒண்ணு பெருசா இருக்கு.
இந்த வனத்தை காவல் காக்கக்கூடியவன் வாங்க. என்ன சொன்ன?
யாரு நீனா?
இலை இலை ஆறா
நீ யாருண்ணா?
ஆம்பளை ஆம்பளை
இலை ஏய் ஆம்பளைக்கு அடையாளத்தை காட்டு.
ஆம்பளைதான்.
ஆம்பளைக்கு அதான் வீட்டுல இருக்க.
மீசியா இலை மீசியா பத்து மாய்க்கிறாங்க.
யோ, இந்த வனத்துக்கு சொந்தக்காரினா?
ஏய், இந்த வனத்தை காவல் காக்கக்கூடியவன் நான்.
ஏய், இன்ன வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. எத்தனை வருஷமா வந்திருக்கிறேன், உன்னை பார்த்ததே இல்லையா?
இலை தம்பியா தம்பியா ரொம்ப நேரம் வகுத்த காடு இப்ப எப்படா வரும் வந்தது?
இது இன்ன வரைக்கும் உள்ள அடக்கி வச்சிருந்தேன்.
ரொம்ப நேரம் உள்ள அடக்கி வச்சிருந்தா இது எங்க நந்தவனம்? நாங்க இம்மா நாளா பூ வச்சுக்கிட்டு ஆடி பாடி இருந்த நந்தவனம் உங்களுதுங்கிறோம்.
மாமனுக்கு
ஊதாரி மாதிரி ஒண்ணு இதுக்கு ஐநா கோயிலுக்கு பொட்டு கட்டி விட்ட மாதிரி இருக்கு.
என்ன அப்படிதான் நிக்கிறான்.
காத்தால் வந்தானே வான காத்தால் வந்தானே
ஆத்தா வந்தானே மர காத்தா வந்தானே ஆத்தா வந்தானே மர காத்தா வந்தானே
காத்தால் வந்தானே
ஆத்தா வந்தானே சீக்கிரமாகவே காத்தா வந்தானே சீக்கிரமாகவே ஆத்தா வந்தானே மர காத்தா வந்தானே. ஆ அங்க வா, அந்த இல்ல.
இந்த மரியாதை இல்லாத பேசி போவான்.
இந்த வனத்தை காவல் காக்கக்கூடிய என்ன சொன்ன?
ஆ
அண்ணா அண்ணா
ஆம்பளை
அது பதினெட்டுல பாதி கேட்கிறவனே போய்
நான் மரியாதை
நீ அப்புறம் ஒன்பதாங்க
ஆ பொட்ட பையன் வேற சொல்றான்.
யாரு அவ சொன்னா அவ அவளு சொன்னாலுவ எப்ப சொன்னாலுவ எப்ப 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 சொன்னாலுவ
அத போனா என் சாண்டா குத்துற சொன்னாலும் சத்தியமா
அவன் தூங்கிட்டே இருக்கான், அவனுக்கு எப்படி தெரியும்?
அவன் சாண்டிய குளிக்கிறது இல்ல, பொண்டாட்டி ஓத்தவன் என்ன போட்டு அடிச்சிட்டு இங்க வாடா.
யோ, பாக்குறது சின்ன வயசு பையனா இருக்கிறான்.
அதானே.
நேத்து பேச்சு மயில இன்னைக்கு பூத்தா அரைக்கீரை, செருக்கீரை, முளைக்கீரை, புளிச்சக்கீரை, பூசணக்கீரை, அந்த கீரை இந்த கீரை போட்டு செருக்கீரை முளைக்கீரை போட்டு சட்டில கண்டா என் சட்டி வாங்க.
ஆ
யார தேவடியா? யார சொல்லுறியா?
அப்படியே ஒரே அடி அடிக்கிறேன் வச்சுக்கிறேன், சொல்லி விடுவான் ஒரே சொல்லுவான்.
வீணா போயிடுவேன், வீணா போயிட்டு மானங்க வேலை.
இங்க வாங்கடி, என்கிட்ட வாங்க.
ஆமா, என் சட்டிக்கு போவான் கணவன் நீ அவன் தானா?
ஆடி அப்படியே மூஞ்சில துப்பி விடுவேன், துப்பி. என்னால யாரா இருந்தாலும் சண்டை பிடிக்கணும், பெண்களை வந்து சண்டை பிடிக்கணும்.
ஏய் ஏய் என்னகிட்ட வாடா பேசிக்கோ.
நடுவில் விட்டு கும்மி அடிக்கிறாங்க.
ஒரே இரு, இரு, சீக்கிரம் திரு.
என்னகிட்ட இது எங்களுக்கு. ஏய் அப்படியே பூ வைக்கிற நீ என்ன?
இன்னும் நன்னவனா எங்களுக்கு சொந்தவனையா? நீ சின்ன வயசு பையனா இருக்கிற, இவன் நட்டியா இருக்கான், குட்டியா இருக்கான், ஒரு பொட்டையா இருப்பான் இருக்கு.
அது பொட்டாதான்.
யார மாறுற மாறுற வேலை? என்னடா வளர்க்கிற? என்னடா வளர்க்கிற? என்னடா வளர்க்கிற?
ஏ ஏ அப்பா தம்பியா, ஏய்
என்ன வளர்க்கிற?
இவ்வளவெல்லாம் நீங்கள் வாதாடுகிறீர்களே, நீங்கள்லாம் யார்?
ஆமா,
யார்?
எந்த நாட்டு பெண்கள்?
பெண்கள்.
நாங்க தெய்வலோக மாதர்கள், தெய்வலோக மாதர்கள்.
தெய்வலோக மாதர்களா?
எங்களெல்லாம் உனக்கு தெருவுல
இது தெருவு அந்த இருக்கு, இது கோயில்.
தெருவுல எங்களுக்கு தெரியல.
தெரியவில்லையே.
நாங்களும் தேவ மாதர்கள்.
சூர்யா, இங்க பார், இவளை பார்த்தா ஊரை கிடைக்கிற ஊதேரி மாதிரி இருக்கு.
ஓய் ஆ ஆப்பா நான் நிக்கிற வாட்டத்தை பத்தியா? என்ன குறைச்ச நிக்கிற மாதிரி
யமுனாரியில தண்ணி திறந்து விடுற வாக்கியா மாதிரி காணு வாக்கியா மாதிரி இருக்கா பாரு. கொல்ல
யாரா இருந்தாலும் எனக்கு அடக்கம் தான்.
அவரு அவரு
என்கிட்ட வருவியா? எல்லாம் என்ன
மாதிரி இருக்கு.
இருக்கிறாளுவோ
அரே சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா
இவளை பாரு.
இங்கே வேணாம்.
அதுக்குதான் நீ ஆளு.
ஐம்பது ரூபாய் சப்பட்டா, பத்து ரூபாய்க்கு சப்பட்டா, நூறு ரூபாய்க்கு சப்பட்டா
ஏய், கிலோ பத்து சப்போட்டா சப்போட்டா.
சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா. ஏ, உனக்கு அறிவு இருக்கா? சப்போட்டா மரம் விற்கிறாளா?
அது யாரடி கண்ணிகளா,
யாரடி கண்ணிகளா வளத்தில்
யாரடி கண்ணிகளா வளத்தில் வந்தது ஏனம்மா?
யாரடி கண்ணிகளா வளர்த்து வந்தது யாரடி?
அது ஈசனுக்கு சொந்தமானோ, இது என்னுடைய நந்தவனோ?
ஈஸ்வர சொந்தவனோ இது என்னுடைய நந்தவனோ? ஓ சொந்தமான இடம் இது இருந்தது.
ஈசனுக்கு சொந்தமாக வந்த என்னுடைய
ஆ
அண்ணா
அட பாவி, அட சண்டா, அட சதிகாரா,
இது
தேவமாதர் கன்னிகள் அண்ணா.
ஓ போஸ்
அட பாவி சண்டா, இது யாருடைய நந்தவனம்னா எங்களுக்கு சொந்த வனம் இந்த வனம். இந்த வனத்துல வந்து வாக்குவாதம் பேசுறிய
இந்தவா
இது மேல அடிக்கிறதா மேல அடிக்கிறதா சாண்டா குடிச்சவனே வார்த்தையெல்லாம் அப்புறம் ஏன்டா மானங்கிட்ட வேலை உனக்கு சூடு இருக்கா?
எது எது ஆறு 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 மாணவர்கள்.
டபுள் சைடும் பயிராரு போடு
யாரு? அட பாவி, அட சண்டா, அட சதிகாரா, அட மடக்கி எந்த வாரம் தான் பேசுறாய்.
ஒரு ஆள்
அட பாவி, படு.
ஒரு ஆள் ஆடிட்டா இருந்து இன்ன வரைக்கும் என்ன அடி அடிச்சியா? நானும் முன்ன இருந்து பார்த்துட்டே இருக்கேன்.
அக்கா அக்கா போடு, விடாத விடாத.
அது யாரெல்லாம்
ஏக்கா, நம்ம பொம்பளை பார்க்காம இருக்கு தங்கச்சி, இருக்கு சக்கரத்தை நம்ம பொம்பளை பார்க்காம ஒரு
இருங்க.
இந்த சாசல் விடு, சாசல்டா.
ஆம்பளை அடிக்கிறானே. ஏக்கா, சிந்தி சிதறுமடா சண்டால பாவி, நீ தேவி மேல நீ போவாயோடா. சிதறுமடா சண்டால பாவி,
திருமலா சொன்னால பாவி,
சிதறுமடா சண்டால பாவி,
பாம்பு சீருமலா சண்டால பாவி,
நீ பாடையில நீ போவாயோடா,
நீ பாடையில
நீ பாடையில நீ போவாயோடா.
பாடையில போய
நம்ம பொம்பளை பார்க்காம வெட்டிட்டு ஒதுக்கி அடிக்கிறானே.
பாறை பாறையில போவான்னா
அதானே
ஆ
நம்மளை தூக்க நாலு பேர் போதும், இவனை தூக்க நாற்பது ஆள் வேணுமே.
ஆ ஆமா,
என்ன சொல்றேன்?
என்ன சொன்ன?
இல்ல எங்களை வழிமறிச்சு பாறையில போயிடாதுங்கிற.
தேரி மேல போவாங்க.
பொம்பளைங்க அடிச்சு பாவத்தாடி குட்டிக்காத.
பாறையில போறவங்க நீங்க.
ஆ
ஏய், எனக்கா சொர்க்கரதம் வரும்.
ஆறு உனக்கு உனக்கு நிறைய சொல்ல
எனக்கு
பின்னாடி நூத்தி எட்டு வரும்.
போவ.
எனக்கு சொர்க்கரதம் வரும்.
ஏண்டா அட பாவி சண்டாளா, ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும்
ஆறு ஆறு
ஏய், அது யாரடா என்னோட போராட வந்தாயா?
தமக்கையாகவும் மரியாதை
யாரடா
அரை காத்தரிக்கா போறா.
அது தாய் மேது பிள்ளை அடி கண்ணி அடி கண்ணி
பண்ணி
அடி தாய் மேது பிள்ளை ஏதடி அடி கண்ணி கண்ணி கண்ணி
தண்ணி தண்ணி
என்ன தாகமான
ஆழமான சொல்ல மேலடி அடி அட மோக நீரு என்று சொல்கிறாய்.
அண்ணா அண்ணா, பாடி பாடி கீஞ்சு விடும்.
என்ன சொன்ன?
அண்ணா பாடி கீஞ்சு விடும்.
என்ன சொன்ன?
அண்ணா
உள்ள இருக்க துணியை வெளியே எடுத்துடாதீங்க, பார்த்து விடுங்க.
போரா கீஞ்சு விடும். அது போரா கீஞ்சு விடும்.
அது கொண்டு கோயில் மாடத்துல விடு, அது பாட்டு மறந்துட்டு கிடக்கும்.
அந்த போரா இல்ல.
உள்ள இருக்க துணியை எடுத்துடாதீங்க.
அது முதல் தீரும்.
மோக நீரு என்று சொல்கிறாய். அட பாவி படு பாவி சண்டாள பாவியே
என்று சொல்கிறாய். பாவி பாவி பாவியே,
மோகன் தீரும் ஐயா மோகன் தீரும் பாவி மோகன் தீரும் என்று சொல்கிறாய். அட பாவி படு பாவி சண்டாள பாவியே.
மோகதீரு என்று சொல்கிறாய். பாவி சண்டாளி பாவி.
ஏண்டா மோகம் தீரணும், ஆசை அடக்கணும், கட்டி பிடிக்கணும், காதலா சொல்லணும். ஒரு சூடு சொன்னல,
பொட்ட பையா
மானம் இல்ல,
ஜாலியா
என்னடாச்சு?
அண்ணா படம் விடுறாரு.
கீழே உட்காந்து உட்காந்து உட்காந்து
பெண்ணே அடி பஞ்சனைக்கு வருமடி படுத்து சுகம் தரும் அடிவான்.
பஞ்சனைக்கு வருமாடி பழுத்து சுகம் தாருமாடி.
உட்காந்துக்கிறா, அதான் நசுங்கி விடுறாங்க.
பஞ்சனைக்கு வருமாடி
பழுத்து
தாருமாடி.
பழனிக்கு
அந்த மாதிரி
உனக்காக கட்டில்,
ஆ
ஆ மெத்த
மெத்தை, திண்டு, அழகாளி, மல்லிகை முல்லை
ஆ ஆமா.
ஆ அட பாவி சண்டாளா, எங்க அப்படிலாம்
மலர்களை தூவி வச்சிருக்க. வா, ரெண்டு பேரும் போயிட்டு
இலை இலை
சொல்லக்கூடாது. எங்களை பா இரு இரு
சொல்றத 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 முதல்ல கேளு.
ஆ சொல்லு.
பஞ்சவத்தை இருவரும் சென்று என் ஆசபாசத்தை நீக்கிவிட்டு அப்புறம் போலாம் வா.
சென்று ஆ அட பாவி,
உனக்கு ஓயா இல்ல?
யாருக்கு
ஏலே, உன்னை பெத்தது ஓயா தானே பெத்தா, அவ பொம்னாட்டி தானே.
நின்னு பேசு, நின்னு பேசுது.
நாங்க உனக்கு ஆயாலா இருக்க முட்டா, உனக்கு அம்மாலா இருக்க முட்டா.
ஓ
அண்ணா அண்ணா
அட பாவி சண்டாளா, அட இரு என்று சொல்கிறாய்.
சண்டாள பாவி கொலகாரன்
படு பாவி, அட பாவி.
என்று சொல்கிறாய். அடி பாவி, அட பாவி, பாவி.
ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தமக்கையாகவும் அம்மாவாகவும்
அதானே அதான்
இருக்குது.
நினைக்கணும். அதை விட்டு பங்கனைக்கு வரணும், கட்டி பிடிக்கணும், காதல தீர்க்கணும்னு சொல்றிய.
ஆ அதானே சண்டாள பாவி அதானே
நீ அம்மா எனக்கு நேத்தி பேஞ்சு மழை முளைச்ச காலம் இது எதுக்கு அவங்க ஈடா போடா.
காலா நீனு. ஆ
அடிக்கட்டிலுக்கு வாரும் அடி.
கட்டிலுக்கு வாரும் மாடி கண்டது மாடி ஆயாமாடி அருமாடி அருமாடி.
அண்ணா என் பொண்டாட்டி என்ன விளக்கம் தர அடிச்சுட்டு போல.
பேடி பைய யாரு பேடி பைய?
அதானே யார பத்து ஒன்பது பொட்ட பையன்றாவ.
ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது.
அண்ணா, நான் ஒண்ணு ஒன்பது, நான் ஒண்ணு சொல்லலண்ணா.
இப்ப எங்க போவ? அப்ப யார சொன்ன?
ஏண்டா வேண்டாம் மாநகர வேலை. உன் வீரம்னா உன் தைரியம்னா சரியான என் புருஷன் ஆம்பளை இருந்தா, என் புருஷன் ஆம்பளை மீச ஆம்பளை இருந்தா, ஏய் மீச
அப்புறம் ஏன் ஓடுற?
அங்க மீசை இல்ல, வெறும் மை, கருப்பு மை.
ஆம்பளை மாநகர வேலை மீச ஆம்பளை இருந்தா நீ அந்த விட்டு விட்டு பாருடா.
மீசை இல்லைங்க அங்க, கருப்பு மை, கருப்பு மை.
வாடா.
உனக்கு அறிவு இல்ல, உனக்கு புத்தி இல்ல. இந்த நந்தவனம் எங்களுக்கு சொந்த வனம். இந்த வனத்துக்கு சொந்தக்காரி நாங்க.
நாங்க அதானே எங்க அடிக்கிற?
எங்க வனத்துல வந்து நின்னுக்கிட்டு எங்களை அடிக்கிற, வாடிங்கிற, போடிங்கிற.
என்ன சொல்ல?
ஆமா, எங்க நந்தவனம்.
இப்ப சொல்றீங்க வாடி.
அப்போ அப்போ ஏன்டா எதுக்கு நான் எவ்வளவு எத்தனை நாள் வந்து
ஏய் கம்முனு இல்ல, எனக்கு போட்டோ அடிக்கணும் இருக்கேன்.
போடாது, போட்டு நான் செத்துருவேன். ஐயோ ஆமா,
இல்ல
வா
கொட்டை வலிக்குதுப்பா.
அடிக்கிறியா அடிக்கிறியா?
ஆம்பளை ஆம்பளை வீரம் ஆம்பளை ஆடாத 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 இல்ல.
அமுக்கிட்டாரு பிடிச்சவரு. வெள்ளாட்டு அமுங்கினது வலிக்கும்.
அட பாவி, அட சண்டாரா, அட சதிகாரா, அட மனசக்காரா, ஆத்துக்கோடா. என்னத்த பாக்குற? மாமனுக்கு பார்க்காத என்னத்த பாக்குற?
எட்டு எட்டு அவன் பொடுவை பொட்ட பையன்.
துண்டு துண்டு அசிங்கம்.
சண்டாள பாவி சுத்தமான வார்த்தை நீ பேசுறான்.
வைக்கிறான் பாவி, அட பாவி, சண்டாரா பாவி, குத்தமான வார்த்தை பேசுகிறான்.
அன்னைக்கு தானே
ஐயோ
பாவி.
சுத்தமான வார்த்தை பேசுகிறாய்.
கோட்டைக்கு வரணும், மஞ்சனைக்கு வரணும்,
அதானே வரணும்.
ஆ
கட்டி பிடிக்கணும், காதலாசை தீர்க்கணும், முத்தம் கொடுக்க சொல்றிய.
அதானே அதானே. ஆ
ஆ
என்னை பார்த்த உங்க அம்மா வாட்டம்ல?
இல்ல
ஏய், நான் யாரு? உங்க அம்மாடா, உங்க அம்மா.
யாரு அம்மாவா நீனு?
நான் அம்மாடா, நீ எனக்கு புள்ளடா.
அம்மாங்கிறதுனால கோட்டையை போச்சு
ஐயோ ஐயோ ஏலே
அதானே.
பேசுறீங்க.
சாஸ்தா, இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா.
ஐயா வரங்க வரங்க வரங்க. ஏங்க எனக்கு ஒரு டவுட்டுங்க.
ஏலே சாஸ்தா, ஐயோ ஐயோ ஐயோ, சொல்றத கேளுடா, சொல்றத நான் சொல்றத கேட்டுவிட்டு அப்புறம் பேசு.
அம்மாங்கிறதுனால தான் என்னங்க
சாஸ்தா, ஏலே அவ இன்ன வரைக்கும் சொன்னாலே
நீங்க சொல்லுங்க வாத்தியாரே. ஐயா ஆ
ஆமா
ஆ ஆ
யானு கேளு, அம்மா அம்மான்னு சொன்னான்.
என்னங்க
ஆமா.
ஆமா
சொன்னா
நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன்.
அதானே
ஆ
இல்ல நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு?
என்ன தப்புன்னு அப்படி கேளு.
ஆ
நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு பண்ணிட்டீங்க?
என்ன தப்பு
இவன் முன்னையே இந்த வார்த்தையை சொல்றதா
சொல்றதா?
சொல்லியிருந்தா
நான் இத்தனை குதி குதிச்சிருப்பனா, இவன் சீலை அவுத்திருப்பனா?
அதானே.
அவுத்திருக்க மாட்டேன்.
யாரா தேவடியா?
சொல்லு.
தேவையா இவ்வளவு இது சொல்லியிருந்தா எங்க ஐயா பாவம் உடம்பு சரியில்லை அவருக்கு.
யாரா தேவடியா?
அவருக்கு
மகாராஜா
தாயாக வேண்டும், நீ எனக்கு மகனாக வேண்டும்.
ஆ மகனாக வேண்டும்.
தாத்தா, ஓ இவன் சொன்னதுல தப்பே இல்லை.
வேண்டாம், விட்டு விடு.
ஏங்க ஏங்க
நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன்.
என்ன தப்பு?
என்னங்க தப்பு பண்ணீங்க?
யாரு கேளு, நீ எனக்கு
ஆ
ஆ தாய் அம்மா
தாய்,
தாய்.
அம்மா
நான் உனக்கு
மகன் மகன்.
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 ஆமா,
அதை பத்தி கவலை இல்லை. நில்லு நில்லு பேசு.
ஆ
சொல்லுடா.
நீ எனக்கு தாயாக தானே வேணுங்கிற,
ஆமா ஆமாங்க
ஆமா
வா,
ஆமாங்க.
ஏண்டா?
பால் கொடு.
அதை பத்தி தவறே இல்லை.
ஆமா,
பசி.
நீ தாயாக இரு.
ஆ
நானும் அதுக்குதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அதானே
ஆமா.
எனக்கு இப்ப வயித்த பசிக்குது,
பசிக்குது.
ஆ
வயிறு நிறைய இப்ப பால் கொடு.
ஏண்டா
துணி தானே அங்க இருக்கு.
கறக்கும் அக்கா கோசத்தை
பால் மாடு கறக்குன்னு சொல்லாத.
ஏங்க
பசிக்குதுன்னா ரோட்ல வளர்க்குற பியா
ஏங்க மகாராஜா அம்மா அம்மாங்கிறாரு, இவதான் சுக்கு தின்னு முக்கி பார்த்தாலா?
அப்படியே இருக்குதுடா.
ஆ ஆ
முக்கிய பக்கல்லாலும் முந்தான
ஆமா ஏண்டா நீ சின்ன பிள்ளைய இருந்திருந்தா உனக்கு குழந்தைக்கு அந்த பால் கொடுத்துருப்பேன்.
ஆ
இப்ப பெரிய பிள்ளைய மீச வளர்த்து வச்சுடா.
ஆமா, இப்ப இந்த வனத்துல
போர் போட்டு இந்த போர் போட்டு
ஆ
ஒண்ணு.
அடிச்சாலும் பீர் பால் வராது.
சரி இரு, இந்த வனத்துல
வனத்துல
ஆ ஆமா.
நீனும் நானும் தான் இருக்கோம். வேற யாராவது இருக்கால்ல?
இல்ல.
உட்காந்து ஆறு பேரும் ஒரு பக்கம் இருக்காளுவ, நீ ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்.
ஆமா. ஆமா.
ஆ
ஆமா.
பயப்படாத.
ஆ
நீ எதுக்கு இருக்க?
இல்லைங்க
நீ எதுக்கு இருக்க?
எது பங்கு போடுறான் பாரு.
மகாராஜா துணைங்க மகாராஜா.
சாப்பிட்டு
நீ எதுக்கு இருக்க?
ஐயா சத்தியமா துணைக்கு
அது திருடா
நான் சொல்ற வேலைய நீ கேட்கறதுக்கு நீ இருக்க.
தெரியாது எனக்கு.
வா பெண்ணே, யாரு கேளு.
ஆ
நீனு நானும் ஒரு பக்கம் தான் இருக்கோம்.
ஆமா.
நீனு நானும் ஒரு பக்கம் இருக்கோம்.
ஆமா.
அதனால வா, தனிமையா வா.
ஆ
அட பாவி, என்ன மறிக்கிறதா உனக்கு?
அது கோபம் பொல்லாது பாரடி.
கோபம் பாரடி அடிய பாவி, கோபம் பொல்லாத பாரடி.
கோபம் பொல்லாது பாட கூறு வந்த வந்த கேளாய். இவனத்தில் என்னை வந்து சர்வ என்று எடுத்துரைப்பன். கோபம் பொல்லாது.
கோபம் பொல்லாத பாரடி.
சதியாரா, ஒரு இரக்கம் இல்லையா? கல்லாகி விட்டதா, இரும்பாகி விட்டதா? ஒரு பெண்ணை நினைத்தால் தாயாகவும் தங்கையும் மதிக்க கூடியவன்.
இத்தனை முறை. சரி இரு இரு இரு. என் பேர்ல தப்பு இருக்குதானே. அப்புறம் இங்க உட்காந்துருக்காங்க எல்லாம் என்னை பெத்த தாய் மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஆமா.
என்னை எத்தனை வாட்டி ஒன்பது என்ன, எத்தனை வாட்டி பொட்டை பையன் என்னாலுவ என்னாலுவா சொல்லியா?
ஆ ஆமா.
ஒன்பது எத்தனை வாட்டி இப்படியே ஓய்ச்சாலுவ? ஓய்ச்சாலுவா ஓய்ச்சாலுவா இல்லையா? பாவம் பாவம் நீ சொல்லக்கூடாது. அப்ப திட்டினதுல ஆதாரம் வாங்கினேன்.
ஐயா காதுல கேக்குற மாதிரி சரி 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 நிறுத்து.
போனான்னு போய் குடியா. அப்ப வாங்க போவோம். நிறுத்து
எனக்கு
எங்க வா, இருவரியால பஞ்சனுக்கு போகலாம்.
முடியாது முடியாது. ஐயோ என்னை விட்டுறா. அட பாவி சண்டாளா சதியாரா, என்னை விட்டுறா சாமி.
ஆறு மண்டியா
நான் பஞ்சனைக்கு வர மாட்டேன், படுத்து சுகம் காண மாட்டேன்.
சுத்து சுத்து வர்ற உடைக்க போறேன்.
ஏண்டா
போறேன். அப்படியே போ.
மணிதான்
ஏண்டா
உன்னை பரத்தாத விட மாட்டேன்.
அஞ்சு ஆச்சு.
முடியாது. ஐயோ
வாங்கிட்டே வீடா போனாலும் இன்னைக்கு விட மாட்டேன்.
போறேன்,
துணை
உன் தலைவிதி இப்படியா தான் நிக்கிறேன். நீ
நிக்கிறேன். வாட்ஸ்அப்ல எடுத்து உர்றி. அரே எடுத்து உரி போட்டும்.
வருவியா இல்லையா சொல்றேன்.
முடியாது.
சொறி விடுவோம் அப்படியே.
நீ ஆமா ஆமா சொன்னா சிலுக்குன்னு தான் இருக்கும்.
எங்க போற இப்ப?
ஐயோ வேணாம்.
ஐயோ
ஐயோ
அவன் எங்க கட்டி ஒடிக்கிறான்?
கத்தி போடுறான், கத்தி போடுறான்.
ஏக்கா.
கத்தி வாங்கடா, கத்தி.
சொல்லடி.
யாருன்னு தெரியவில்லை,
பறி போன
ஆ
யாருன்னு தெரியவில்லை. ஒரு சின்ன சிறிய வயசு பையன்.
ஆ
சென பையன் ஓ
ஐயா ஆண்டவா, அவன் ஆடிங்கிறான் போடிங்கிறான், எங்க கண்ணேங்கிறான் பெண்ணேங்கிறான், கட்டி பிடிக்கிறான், மண்ணு போட்டு பேசணும்னு சொல்றேன். அந்த சாண்டை கொடுக்கணும் சேவு
சோடிக்கணும்னு சொல்றாங்க மணியாச்சுன்னு.
சொல்லுங்க ஐயா.
சொம்பு போட சொல்றாங்க மெயின்.
நாலரை மணி ஆச்சுன்னு சோடி சொல்றாங்க.
உங்க வேலையே அந்த வேலை தானே.
இப்பதானே சொன்னேன்.
ஆமா,
இப்ப திரும்பி நான் சொன்னேன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ஒன்னும் சொல்லலையே.
அப்புறம் சாண்டை குடிக்காரன்னு சொல்றாளே, இது நியாயமா?
ஐயோ ஒன்னும் சொல்ல சாமி. ஐயா அந்த ஆளை சொன்ன, அந்த பையனை சொன்ன. இப்ப நீ தான் நீங்க சொல்லணும்.
எந்த எந்த பையன் எந்த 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 பையன் எந்த பையன்
இப்ப நீ சொன்னதை மாறி விட்டாடா. ஐயோ என்னடா அடிக்கிற?
வயிற்ற பிடிச்சிக்கிறா மாதிரி.
என்ன அடிக்கிற? ஆறுகிட்ட ஆறுகிட்ட வர அத அத பிரிச்சு ஓட்ட எடுத்து
இதுதான்
ஓட்ட பிரிச்சுனா
இதுதானே நான் செய்ய சொன்னேன். நான் ஏண்டா ராஜேஷ், நான் செய்ய சொன்னா அவங்களே செஞ்சாளுவ.
ஆ இப்ப அவ்வளவு செய்யணும். ஆ
ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஆறுகிட்ட வர.
ஆ சரி,
இல்லை, நீ சரியான ஆம்பளையா இருந்தா
பௌத்ததான் பிடிச்சிருக்கேன். இப்படியா ஒரு கையை பிடிச்சிட்டு இப்படி.
ஆமா
பூக்களை பறிச்சு உங்க பாதத்தை அடிச்சுக்க வேண்டும் நினைச்சோம்.
ஆ
இருந்தாலும் அந்த நந்தவனத்துல யாரும் தெரியல, ஒரு சின்ன சிறிய வயசு பையன்.
பெண்ணே, ஏன்னு கேளு. அவனோ வணக்கத்தான் உன்னுடைய பிள்ளை,
ஆமா
ஆமாம்.
நீயோ தாய் என்பது அவனுக்கு தெரியாது.
தெரியாது.
அவனுக்கோ உன்னுடைய தாய் தான் தெரியாது, உனக்கு பிள்ளைங்கிறது தெரியாது.
ஆ
அதனால ஏழு கேட்டா இப்பொழுது
ஆ ஆமாம்
நீ பிறந்த மேடியோடு அப்பொழுது கங்கையில குளித்தப்படுகிறாள்.
ஆமா
ஆமாம்.
பூமாதேவி ஒரு பெண், ஆகாயவாணி ஒரு பெண், கங்காதேவி ஒரு பெண்.
ஆமா ஆ
இந்த ஜனநத்தில் அவன் மேல ஆசைப்பட்டு விட்டான்.
ஆய் ஆமா ஆமாம்
அதனால இந்த பிறவி முடிந்து அடுத்த பிறவி நீ சென்று ஆரியப்பது அத்திப்பட்ட ஆயிரம் பிராமணர்களுக்கும் ஆரியமாலையாக நீ பிறக்க வேண்டும்.
ஆமாம் பிறக்க வேண்டும்.
உன் கையில வேக முத்தானது பிறக்கும்.
ஆமா
உன்னை யார் ஒருவன் கொண்டு வந்து சிறையடைக்கிறானோ அந்த கழுவுக்கு
ஆ
ஆமாம்.
இரையாக போவான் என்று சாபத்தை கொடுத்தார். எங்கேயும்
ஹரிராமா ஏன் சாபம்?
யாரப்ப வடக்கத்தான் பிடி உனக்கு சாபம். ஒரு தாய் என்று பாராமல் படிக்க அந்த இடத்திலே நீ இச்சிக்க சென்றபடியினால் மறையா பறையா வளையா என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆமாம்.
கழுவர் வேறு சாயக்கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார். எங்கேயும்
ராகவா ஹரிராமா
இப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ
ஆ
பார்த்தார் அப்பொழுது அங்கே உமா பார்வதி ஒரு வந்தார்.
ஆ
ஆ ஏன்
எப்பா கம்பெனி, தான் பெத்தாதான் பிள்ளை, மற்றவர் பெத்தா பிள்ளை இல்லையா?
அதானே.
இல்லையா?
உனக்கு ஆரியமால மாலா கடுவில் சாகா வரம் தந்தேன் என்று மறு சாபமா கொடுத்தார்.
ஆ ஆமா.
எங்கேயும்
ராகவா ஹரிராமா
அப்படி என்ற சாபத்தை பெற்று இவர்கள் மறு ஜென்மம் எடுத்தார்.
ஆ ஆ
அவர் எப்பொழுது அத்திப்பட்ட ஆரிய தேசத்தில் ஆயிரம் வயதிற்கு ஆரியமலையாக பிறந்தார்.
ஆமா.
எங்கே எப்பொழுது மகமாரி அம்மன் அவர்கள் தமிழகத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
ஆ
அதில் எப்பொழுது காத்தவர் ஆயனாகவே வந்து அவதரித்தவர் எங்கேயும்.
ஆ
ராகவா ஹரிராமா.
இந்த பூ மரத்தை எடுத்து அப்படி இழுத்து வைக்கலாம். இது தேவையில்லை மரத்தை. வா, வாழை இருக்கா உள்ள?
ஆ மூடி ஓ சுப்பிரமணிப்பா, உள்ள இலை இருக்கா?
கல்பனை
எடுத்துட்டு பச்சை அரிசி எடுத்துட்டு அந்த கரகத்தை தூக்கிட்டு வா.
மோடி முதலாம் இல்லை.